Hi friends, இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா முடக்குச்சாலை ஃப்ளைஓவர் HMS colony சைடில் வந்திருக்கோம். ஸோ ஒரு 13 டேஸ் பிஃபோர் சேம் லொக்கேஷனில் வந்து வீடியோகிராஃப் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸில் வந்துட்டு ஒர்க் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ 13 நாள் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வரும்போது அந்த ஸ்லோப்பில் வந்து ரெண்டு பக்கம் அந்த பேரியர் இருக்குல்ல, அந்த பேரியர் வந்து வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. மற்றபடி கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு வரைக்கும் போட்டுருந்தாங்க. அதாவது HMS colony இருக்குல்ல, அங்கே வரைக்கும் தார் ரோடு போட்டிருந்தாங்க. ஸ்லோப் மட்டும் தார் ரோடு போடல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேரியர் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடும் அது கம்ப்ளீட் அந்த ஸ்லோப் இருக்குல்ல, இந்த பக்கம் ஃபுல்லாக தார் ரோடும் போட்டு முடிச்சிருவாங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா பாலத்தை தாண்டி ஃபர்தராக பார்த்தீங்கன்னா வந்து பாலத்துக்கு கீழே வர 2 வீலர் 4 வீலர் இருக்குல்ல, அவங்க வந்து அப்ரப்டாக வந்து பாலத்துக்குள்ளே ஏறிடக்கூடாது அப்படின்னுக்காக பார்த்தீங்கன்னா பழையபடி வந்து சின்னதாக வந்து பேரியர் அமைக்கிறாங்க. அந்த ஸ்லோப்புக்கும் கீழே பார்த்தீங்கன்னா கிராஸ் பேரியர் வந்து அமைக்கிறாங்க. ஸோ அந்த கிராஸ் பேரியர் ஏரியாலையுமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துட்டு மார்னிங் கம்ப்ளீட்டாக வந்து தார் ரோடு போட்டு முடிச்சிடுவதா சொல்லியிருக்காங்க. நம்ம திரும்ப நாளைக்கு காலையில் வந்து இந்த இடத்துக்கு வரப்போகிறோம். வந்துட்டு என்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். போன முறை வரும்போது பாலத்தில் வந்து தார் ரோடு போட்டிருந்தாங்கள்ல, ஸோ அதில் வந்து மார்க்கிங் இல்லை, இப்போ மார்க்கிங்கும் போட்டாங்க. ஸோ கிளியராக வந்துட்டு 2 வே ரோடு பேவ்டு ஷோல்டர்ஸோட நல்ல அகலமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.